Annai Thagaval சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறநூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் Combined Civil Service Examination two, Group two and Group two A services posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Place of posting Tamil Nadu. First Group two சர்வீஸில் என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆறு posting. Second junior employment officer ஒரு போஸ்டிங். ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங். மேலே உள்ளது நான் ஃபிசிக்கலி, இதில் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து ப்ரொபஷனலி ஆஃபீஸர் ரெண்டு போஸ்டிங். ப்ரொபஷன் ஆஃபீஸர் மூணு போஸ்டிங். சப் ரிஜிஸ்டர் ஆறு போஸ்டிங். ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் மூணு போஸ்டிங். எட்டு ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் அஞ்சு போஸ்டிங். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங். ஃபாரஸ்டர் பதிமூணு போஸ்டிங். ஃபாரஸ்டர் ஒன்பது போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குரூப் டூ ஏ சர்வீஸில் சீனியர் இன்ஸ்பெக்டர் அறுபத்தஞ்சு போஸ்டிங், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஒரு போஸ்டிங், ஆடிட் இன்ஸ்பெக்டர் பதினோரு posting, supervisor and junior superintendent ஒரு போஸ்டிங், அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ நாலு போஸ்டிங், அசிஸ்டன்ட் கமர்ஷியல் டேக்ஸ் பதிமூணு போஸ்டிங், சீனியர் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் நாற்பது posting, Assistant Civil Supplies and Consumer Protection பன்னெண்டு posting, Assistant Animal Husbandry and Veterinary Science நாற்பத்தி மூணு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர அசிஸ்டண்ட் பதினெட்டு போஸ்டிங், அசிஸ்டன்ட் போலீஸ் ஒரு posting, Assistant Medical and Rural Health Service நாற்பத்தொரு போஸ்டிங், அசிஸ்டண்ட் பதிமூணு போஸ்டிங், பதினாலு அசிஸ்டன்ட் ஏழு போஸ்டிங், பதினஞ்சு Assistant Public Health and Preventive Medicine இருபத்தெட்டு போஸ்டிங், பதினாறு Assistant Fisheries and Fisherman Welfare ஒரு போஸ்டிங், பதினேழு அசிஸ்டன்ட் லேபர் முப்பத்தி மூணு போஸ்டிங், பதினெட்டு அசிஸ்டன்ட் ஹைவேஸ் நாலு போஸ்டிங். அடுத்தது பத்தொம்போது அசிஸ்டன்ட் பேக்வேர்ட் கிளாஸஸ் வெல்ஃபேர் ஆறு போஸ்டிங், இருபது Assistant Children Welfare and Special Service மூணு போஸ்டிங், இருபத்தொன்று Assistant Urban Land Ceiling and Urban Land Tax, இருபத்தி ரெண்டு அசிஸ்டன்ட் நேஷ்னல் கெஜெட் கார்ப்ஸ் பன்னெண்டு போஸ்டிங், இருபத்தி மூணு அசிஸ்டன்ட் ஸ்கூல் எஜுகேஷன் நூற்றி ஒன்பது போஸ்டிங், இருபத்தி நாலு Assistant Department of Stationery and Printing ஏழு போஸ்டிங், இருபத்தஞ்சி Assistant Prisons and Correctional Service பதினாறு போஸ்டிங். அடுத்து இருபத்தி ஆறு அசிஸ்டண்ட் ரெண்டு போஸ்டிங். இருபத்தி ஏழு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பதினோரு போஸ்டிங். இருபத்தி எட்டு அசிஸ்டண்ட் ஆறு போஸ்டிங். இருபத்தி ஒன்பது Assistant Tamil Nadu Public Service Commission எட்டு போஸ்டிங். முப்பது அசிஸ்டன்ட் தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ரெண்டு போஸ்டிங். முப்பத்தி ஒன்று லோயர் டிவிஷன் ரெண்டு போஸ்டிங். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன், ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெயின் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது ரெண்டுத்துலேயும் செலக்ட் ஆகிறவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலயமா போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். First one time registration one fifty rupees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், மெயின் எக்ஸாமுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் கன்செஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டூ டைம்ஸ் ஃபீஸ் எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல் எக்ஸப்ஷன். டிஸ்டிடியூடு விடோவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல் எக்ஸப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கம்யூனிட்டிக்கு ஃபுல் எக்ஸப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிசிஎம், பிசி, எம்பிசி, டிஎன்சி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு three years three times fees exception அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க கடைசி நாள் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணதில் ஏதாவது கரெக்ஷன், ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு மணிலேருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்று ஐம்பத்தொம்போது வரலும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Date and time of preliminary exam test என்னைக்கு நடக்குது அப்படின்னா, இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது முப்பதுலேருந்து மதியம் பன்னெண்டு முப்பது வரலும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் one time registration T N P S C link அனுப்பியிருக்கேன். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க டேரெக்டாக இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம்.